நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பாஜக டார்கெட் இல்லை, திமுக தான் டார்கெட். saattai duraimurugan கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம் திமுகவை டார்கெட்னு எப்படி சொல்லலாம் என்று உடன்பிறப்புகள் கொந்தளிச்சு எல்லா ஜமாத் குரூப்லையும் saattai duraimurugan வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பாஜக வந்து டார்கெட் கிடையாது, திமுக தான் டார்கெட்னு. அப்ப எவ்வளவு வன்மம் பாருங்க. இப்ப இதுல இருந்து தெரியுதா பிஜேபியோட பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு. நான் இப்பவும் சொல்றேன், ஆடியோல மட்டும் இல்ல, வீடியோல மட்டும் இல்ல, அது எங்க இருந்தாலும் சொல்லுவேன், என்னுடைய முதல் டார்கெட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற திருடர் முன்னேற்ற கழகம் தான். எங்களுடைய இனத்தை, மொழியை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை 70 ஆண்டு காலமாக தமிழர்களை ஏமாற்றி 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 கொழுத்து போயிருக்கிற திமுகவை வீழ்த்துறது தான் எங்களுடைய ஒரே லட்சியம். திமுகவை வீழ்த்தணுங்கிறது பர்சனலாவே, அதாவது ஒரு நாடி நரம்பு ரத்தம் சதையில ஏறி போன வெறின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது நாடி நரம்பு ரத்தம் சதையில ஏறி போன வெறி. ஒரு சாதாரணமாக ஒரு யூடியூப்ல பேசிக்கிட்டு இருந்த என்னை 11 வழக்குகள் போட்டு 3 முறை சிறைப்படுத்தி, குண்டர் சட்டம் போட்டு 11 மாதங்கள் சிறைப்படுத்தி, கிட்டத்தட்ட 330 நாட்கள் கொடுமையான ஜெயில தள்ளி இன்றைக்கு வரைக்கும் மாதத்துல 5 நாட்கள் வாய்தாக்கு அலைய விட்டு கொண்டிருக்கிற, இன்றைக்கும் டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு என்னுடைய பிணையை ரத்து செய்து எப்படியாவது மீண்டும் சிறைப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்துறதா என்னுடைய முதல் டார்கெட்டு. தமிழர்களை தமிழர்களை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதைப்பேன் என்று பேசி ஈழத் தமிழர்களுக்கென்று டெசோ மாநாடு போட்டி போலி உண்ணாவிரத நாடகம் இருந்து இவர் உண்ணாவிரதம் இருந்தாருங்கிறத நம்பி வெளியே வந்த 20,000 பேர் மீது குண்டு போட்டு சிங்களவன் கொன்ற பிறகு போர் மழை விட்டாலும் தூவான விடாதில்ல என்று எதுகமோனை பேசி ஈழத்தமிழுடைய படுகொலைக்கு காரணமா இருந்து மே 18, 19 ஒட்டுமொத்தமான இன மக்கள் இறந்த பிறகு மே மாதம் 23ஆம் தேதி சோனியா காந்தி காலில் போய் விழுந்து மருமகனுக்கு, மகளுக்கு, பேரனுக்கு எல்லாத்துக்கும் சீட்டு வாங்கி கொடுத்த கருணாநிதியும் அந்த திமுகவை வீழ்த்துறதாண்டா என்னுடைய முதல் டார்கெட்டு. நிலத்தை காப்பாற்றுவாரு, நீரை காப்பாற்றுவாரு, வளத்தை காப்பாற்றுவாரு என்று நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு கனிம வள கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளை, இயற்கை வள சுரண்டல், மீத்தேன் திட்டம், ஹைட்ரோகார்பன் திட்டம், ஸ்டெர்லைட், கூடங்குளம் அணு உலை, இந்த கெயில் குழாய் பதிப்பு, இப்ப நீற்று ஆராய்ச்சி என்று எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியாக இருந்தது தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்தமான பிரச்சனைக்கும். ஐயா நம்மாழ்வார் சொல்றது போல உலகத்துல எங்க பிரச்சனை இருந்தாலும் நீ வேறு தேடி போனா அமெரிக்கால போய் நிற்கும், அதே போல தமிழ்நாட்டுடைய எல்லா சிக்கலுக்கும் வேறு தேடி போனா அது கோபாலபுரத்துல போய் நிற்கும் அப்படி சொல்லுவாரு. அது தமிழ்நாட்டுடைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த 60 ஆண்டு காலத்துல பாலாற்று சிக்கல், முல்லை பெரியாறு சிக்கல், காவிரி சிக்கல், கச்சத்தீவு பிரச்சனை எதையுமே தீர்க்காம ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் நாங்கள் அதை மீட்க போராடுவோம் போராடுவோம்னு சொல்லி மக்களுடைய வாக்கை பறித்திருக்கிற திமுகவுடைய போலி முகத்திரையை கிழித்து இப்போ இல்லாத ஒருத்தனை அடிக்க முடியுமா? இருக்கிற ஒருத்தனை அடிக்க முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி பிஜேபிங்கிற பூச்சாண்டியை காட்டி காட்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் என்று 39 இடங்கள்ல திமுக கூட்டணி வென்றது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தேனியில அதிமுக தப்பி தவறி பொழைச்சிருச்சு. ஆனா 39 இடங்கள்ல வென்ற திமுக இந்த 5 ஆண்டு கால பாராளுமன்றத்துக்கு போய் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செய்த செயல் என்ன? பாராளுமன்றத்துல மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் விசிகாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ரவிக்குமார், இந்த 2 பேரை தவிர்த்து விட்டு பாராளுமன்றத்துல போய் மக்களுடைய குரலுக்காக குரல் கொடுத்தவர்களுடைய எண்ணிக்கை மிக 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 குறைவு. இந்த 2 பேரும் போய் ஓரளவுக்கு பேசியிருக்காங்க. இதுதான் வந்து புள்ளிவிவரம் சொல்லுது. அதை எல்லாவற்றையும் தாண்டி மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த 5 ஆண்டுகள பாராளுமன்றத்தில் இவங்க வென்றது பத்தாதான், மீண்டும் இவர்கள் பாராளுமன்றத்துக்கு வெல்லணுமா, பெரும்பான்மையை வெல்லணுமா? 5 வருஷம் நீங்க புடுங்கின ஆணியே தேவையில்லாத ஆணியா இருக்கு. அடுத்த 5 வருஷம் நீங்க என்ன புடுங்குவீங்க? அது இல்லாம மக்களுக்கு பொய்யான போலியான வாக்குறுதிகளை, 500 ரூபா கேஸ் சிலிண்டரை குறைப்பேன், பெட்ரோல் டீசல் விலையை 75, பெட்ரோலை 75 ஆக்குவேன், டீசலை 65 ஆக்குவேன், நான் வந்தேன்னா இந்தியா முழுக்க வந்து கல்வி கடன் ரத்து பண்ணுவேன், நான் வந்தேன்னா இந்தியா முழுக்க வந்து மாணவர்களுக்கு உரிமை தொகை கொடுப்பேன், மாணவிகளுக்கு உரிமை தொகை கொடுப்பேன், பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பேன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற திமுகவை 2019 தேர்தல் அறிக்கையை காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து ஒட்டி கொடுக்கிற இந்த திமுகவை வீழ்த்துறதா முதல் டார்கெட்டு. இந்த 13 ஆண்டு காலத்துல பாரதிய ஜனதா கட்சியில முதல்ல பொன் ராதாகிருஷ்ணன் தலைவர், அப்புறம் தமிழிசை தலைவர், அப்புறம் எல்முருகன் தலைவர், இப்ப அண்ணாமலை தலைவர். அண்ணாமலை இல்லைன்னா ஒரு உண்ணாமலை. இந்த 2020 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை ஏதாவது ஒருத்தர் ராஜ்யசபா தூக்குவாங்க, இல்லைன்னா மத்திய இணையமைச்சர் ஆக்குவாங்க, தூக்கி கொண்டு போட்டு வேற ஆள் தலைவர் ஆக்குவாங்க. சரத்குமார் கூட ஆகலாம், இல்ல வந்து அங்க போயிருக்க புதுசா வந்திருக்க நடிகை கூட ஆகலாம், இல்ல நயினார் நாகேந்திரன் ஆக்குவாங்க, யாரோ ஒருத்தரை கொண்டு வருவாங்க. அப்போ அந்த தனிப்பட்ட நபரை வீழ்த்த வேண்டும் என்பது டார்கெட் அல்ல. தத்துவ ரீதியாக இஸ்யூ பேஸ்டா பாரதிய ஜனதா கட்சி சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி கொண்டு வருகிறது. அதை தடுக்க களத்தில் நின்று போராடுகிறோம். இதே சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி கூட்டங்கள்ல பேசி கிட்டத்தட்ட அந்த கூட்டங்களை மட்டுமே என் மேல 7 வழக்கு, 28 கூட்டங்களை கலந்து கொண்டேன். ஆனா இந்த நான் ஒருத்தன் காலில் விழுந்து கதறி அழுறான், கெஞ்சிறான், இப்ப வந்து உங்க மேல மரியாதை இருக்கு, மண்ணாங்கட்டி இருக்கு அப்படின்னு. அப்ப போன்ல இது ஒரு டிபேட் கிடையாது. டிபேட்டா இருந்தா பேசலாம், நான் பேசியிருக்கேன் நீ பதில் சொல்லு. கோயம்புத்தூர்ல டம்மி வேட்பாளர் போட்டாங்களா போடலையா, அண்ணாமலைக்காக டம்மி வேட்பாளர் போட்டாங்களா போடலையா, அது பதில் சொல்லு அப்படின்னு கேட்கலாம். டிபேட்னா ஒரு அலைபேசி உரையாடலை, ஒரு தனிப்பட்ட அலைபேசி உரையாடலை ஒருத்தன் கட் பண்ணி எடிட் பண்ணி முன்ன பின்ன சேர்த்து கொண்டு போய் கொடுக்கிறான். அதை எடுத்து வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சி டார்கெட் கிடையாது, திமுக டார்கெட்னு சொல்றாங்க. இல்லாத பாரதிய ஜனதா கட்சியை எப்படா டார்கெட் பண்ண முடியும்? நீ தானே சொல்ற, திமுக தானே சொல்ற, தமிழ்நாட்டுல பிஜேபி வெல்லாது, பிஜேபி வராது, பிஜேபியே கிடையாதுங்கிற. இல்லாத பிஜேபி என்ன மைத்துக்கு டார்கெட் பண்ணணும்? இருக்கிற திமுக தமிழ்நாட்டுல கொள்ளையடிச்சுக்கிறது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டி அதிலே முறைகேடு நடந்திருக்கிறது, வெள்ள நிவாரணத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது, சென்னையில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல முறைகேடு நடந்திருக்கிறது, அப்புறம் சென்னையில வந்து 4000 கோடி பேக்கேஜ்ல முறைகேடு நடந்திருக்கிறது. ஜாபர் சாதிக் என்கிற 2000 கோடிக்கு மேல இந்தியாவில் போதைப் பொருள் கடத்திய நபர்கிட்ட நீங்க காசு வாங்கி ஏமாத்திருக்கீங்க, காசு வாங்கியிருக்கீங்க. அதே போல ஒட்டுமொத்தமான திமுகவில் இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில வேங்கை வயலு, சேலம் திருமலைகிரி, பரந்தூர் விமான நிலைய சிக்கல் என்று தமிழ்நாடு முழுக்க ஆசிரியர் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், மீனவர்கள் போராட்டம், பொறியாளர்கள் போராட்டம், மின் ஊழியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம் என்று ஒட்டுமொத்த நாடும் போராட்டமாக மாறி இருக்கிறது. அப்ப உங்களை தான் முதல்ல டார்கெட் பண்ணணும். ஆனா திமுக எவ்வளவு கேவலமான கட்சியா இருந்திருந்தா திமுக இதை திட்டமிட்டு இந்த ஆடியோவை பரப்புது. போட்டவன் ஒரு 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன். அந்த அயோக்கிய பையன் போன் பண்ணா எடுக்கவே கூடாது அப்படிங்கிறதா எல்லாருடைய மனதில், சமூக ஊடகங்களுக்கு எல்லாருமே அவன் ஒரு ரொம்ப ஒரு கேவலமான ஈனப்பிறவி, அவனுடைய அலைபேசி உரையாடலாம் எதுக்கு நீங்க எடுத்து பேசுறீங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. ஆனா அவன் தொடர்ச்சி அழைக்கிறான், தொடர்ச்சி அழைச்சி நீங்க ஜெயிலுக்கு போகும்போது நீங்க மனைவி வருத்தப்பட்டாங்க, நம்ம ஒரே ஊர்ல தான் இருக்கிறோம், திருச்சி தான் நீங்க இருக்கீங்க, அப்படி இப்படின்னு ஏதோ பேசுறான். என்ன நான் ஏதோ ஒன்று பேசுது அப்படின்னு சொல்லி தான் அதை பேசுனா. அண்ணாமலை வந்து உங்க மேல மரியாதை வச்சிருக்காரு, மதிப்பு வச்சிருக்காரு, நீங்க வந்து அவரை பத்தி இப்படி பேசிட்டீங்க, நீங்க வந்து இந்த தேர்தல் நேரத்தில் பேசுறதுனால பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், அந்த இப்ப எதுக்கு பேசணும், இது ஒரு குரூசியலான டைம் அப்படிங்கிறான். சரிப்பா அப்படின்னு சொல்லி பேசல விடு, ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசும்போது அப்படித்தானே பேசுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது, அது என்னுடைய மாண்பு கிடையாது. இப்ப நம்ம ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்து பேசுறது வேறு, உன தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் பேசும்போது, ஒருத்தர் ஒரு சந்திக்கும் போதோ ஒருத்தர் ஃபோன் பண்ணும் போதோ நான் அப்படித்தான் பேசணும்னு திமிர்த்தனமாக பேச முடியாது. அவன் திமிர்த்தனமா பேசுனா நம்ம திமிர்த்தனமா பேசலாம், அவன் ரெக்வஸ்ட் பண்ணி மோட்ல பேசுறான், அவன் ரெக்கார்ட் பண்ணுவான் அப்படிங்கிறலாம் தாண்டி நான் என்னுடைய இயல்புல இருந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது என்னுடைய டார்கெட் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை இங்க சீன்ல இல்ல, சீன்ல இல்லாத அண்ணாமலையை பெரிய எதிரியாக கிரியேட் பண்ணுவதே திமுக தான். கிரியேட் பண்ணி பெரிய பூதமா காட்டி அண்ணாமலை கூட யார் கூட்டணி, பாமக தவிர்த்து விட்டு யார் பெரிய கூட்டணிக்கு போயிருக்கிறா? இந்த அண்ணாமலையை வெல்ல வைப்பதற்கு தான் திமுக திட்டமிட்டு வேலை செய்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்காக தான் அவனே அழைச்சு பேசுறான். பேசி டீல் பேசுற மாதிரி, அதாவது என்ன சொல்றான், இந்த உங்களுக்கு வந்து பெரிய மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு, அப்படி இப்படின்னு பேசிட்டு சரி விடு பேசல, எங்களுக்கு டார்கெட் திமுக தானே, அதை மட்டும் கரெக்டா எடிட் பண்ணி கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி அதை ஒரு பெரிய செய்தியாக்கி இதை இவங்க எடுத்து ஜமாத்து குரூப்புக்கு அனுப்பி நாம் தமிழ்ச்சி பிடிஎம் நிறுவ பாக்குறாங்களாம். பாரதிய ஜனதா கட்சியும் அந்த பாரதிய ஜனதா கட்சியில் கூடிய அண்ணாமலையும் மனித குலத்திற்கே ஆபத்தானவர்கள் என்பது இந்த மாதிரி சல்லி வேலைகள் மூலமாக தெரிய வருகிறது. அதனாலதான் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்திற்கு ஆபத்தான கட்சி அப்படின்னு. ஒரு அடிப்படை அறமற்ற செயலின் மூலமாக எதையாவது ஒண்ணு செய்து சமூகத்துல வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்புறான். அப்போ திட்டமிட்டு இது செய்கிற இந்த அண்ணாமலை வந்த பிறகே தமிழ்நாடு பாஜக இதான் நிகழ்ந்துட்டு இருக்கிறது. ஆடியோ வீடியோ, நான் வந்து திருச்சி சூர்யா சிவா பொண்டாட்டிட்ட பேசி அந்த ஆடியோ வெளி வந்திருந்தா நான் பயப்படலாம். நான் திருச்சி சூர்யா சிவா கிட்ட தானே பேசுறேன், அவர் பொண்டாட்டிட்ட ஒன்றும் பேச இல்லையே. அது ஒரு மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்கு அப்படின்னா என்னப்பா saattai duraimurugan இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லலாம். டே, அந்த பரதேசி பையன் எனக்கு எடுத்து பேசி அதை பதிவு பண்ணி ஒரு ஈனமற்ற ஒருத்த குறைந்தபட்சம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உண்மையா இல்லை, திமுக அண்டர் லீடிங் பண்ணிருக்கானான்னு தெரியல, திமுக கிட்டையும் உண்மையா இல்லை, பேசுனவங்கிட்ட போடைய பதிவை எடுத்து ஒருத்தன் வெளியே போடுறான், அது லீக்டு ஆடியோன்னு போடுறான். அது லீக்டு ஆடியோ கிடையாது, அது ரிலீஸ்டு ஆடியோ. இது என்னமோ பெரிய சமூக பதட்டம் உருவாக்குற மாதிரியான இது ஒரு பெரிய ட்ரம்ப்பும் மோடியும் பேசின ஆடியோவா, இல்ல வந்து கனிமொழியும் ஆராசாவும் பேசின ஆடியோவா, இல்ல வந்து கனிமொழியும் நீரா ராடியாவும் பேசின ஆடியோவா? என்ன இதனால இல்லைன்னா பல கோடி டிரான்சாக்சன் நடந்துருச்சா, இல்ல பல கோடி வந்து ரூபா வந்துருச்சா, இதனால வந்து ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு நிலக்கரிக்கு வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு நிலக்கரி ஒப்பந்தத்துக்கு கொடுத்துட்டோமா, இல்ல கூடங்குளத்துக்கு அனுமதி வாங்குறதுக்கு பணத்தை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு நான் கொடுத்துட்டேனா, இல்ல ஸ்டெர்லைட்ல பணத்தை வாங்கிட்டு கையெழுத்து போடுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டேனா, இல்ல வந்து இந்த பரந்தூர் மாநிலத்துக்கு ஸ்டாலின் பண்ண மாதிரி மக்களுடைய வயிற்றுல அடிச்சு அந்த நிலத்தை பறிக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டேனா, என்ன நடந்துருச்சு? இதனால என்ன நடந்துருச்சு? ஒரு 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 அடிப்படை அறமற்ற ஒருவன் எடுத்து போடுகிற எடிட் செய்யப்பட்ட அவனுக்கு உண்மையிலேயே வந்து அவன் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அந்த முழுமையான கான்வர்சேஷன் எடுத்து போட்டிருப்பான். அப்ப தெரிஞ்சுக்கும்ல எதுக்காக அவனுடைய நோக்கம் என்ன, அவன் எதுக்கு கால் பண்ணா, எப்படி கதர்னா, இப்ப என்ன வெளி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா அப்பனுக்கு பிறந்தா அவன் பண்ணுவான், பெத்தப்பனுக்கே உண்மையாலதான் இப்படித்தானே பண்ணுவான். நான் இப்பவும் சொல்றேன், அண்ணாமலை இந்த பாஜக தமிழ்நாட்டுல சீன்லயே இல்லைன்னு நினைச்சுதான் அதை வந்து சீண்டாம, அதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனைக்கு பேசுவான், சும்மா அவனை அடிச்சு அவனை பெரிய ஆளாக்க கூடாது. அண்ணாமலை முதல்ல யாருங்க? அண்ணாமலை யாரு? எல்முருகன் தலைவரா இருந்தாரு, இப்ப யாரு அவர் எங்க இருக்காரு? பொன்ராதாகிருஷ்ணன் தலைவரா இருந்தாரு, இப்ப எங்க இருக்காரு? தமிழிசை தலைவரா இருந்துச்சு, இப்ப எங்க இருக்காரு? அது மாதிரிதான் அண்ணாமலை. அண்ணாமலை எல்லாம் ஒரு ஆளாக மதித்து, அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியுமா? தமிழ்நாட்டுடைய பண்பாடு தெரியுமா? தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தெரியுமா? தமிழக அரசியல் தெரியுமா? இல்ல திராவிடம்னா என்னன்னு தெரியுமா? இல்ல இந்திய தேசியம்னா என்ன தெரியுமா? தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா? அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலையுடைய பாஸ் மோடி, அமித்ஷா அவங்க என்ன சொல்றாங்களோ செய்யக்கூடிய ஒரு கைகூலி, அவ்வளவுதான். காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, கர்நாடகா நோடில்லா, still my death I am proud கன்னடிகான்னு பேசக்கூடிய ஒருத்தனுக்கு என்ன தெரியும்? அவனை எல்லாம் ஒரு சீன்ல கிரியேட் பண்ணி டார்கெட் செஞ்சு வேலை செய்யற அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாது. ஒரு ஆடியோவையும் வீடியோ ரிலீஸ் பண்ணி கேடி ராகவனையும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம் அவர்களையும் அந்த கட்சியை விட்டு வெளியேற்றுகிற ஒருத்தனுக்கு எப்படி குறைந்தபட்ச நேர்மை, குறைந்தபட்ச உண்மை இருக்கும்? அவனை டார்கெட் செஞ்சு என்ன இதுக்கு வேலை செய்யணும்? அப்ப திமுக தமிழ்நாட்டில் 70 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிறது, இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது. அதிகாரத்தில் இருந்து காங்கிரஸோடு கைகோர்த்து ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்துவதற்கு துணை நின்றிருக்கிறது. முத்துக்குமார் படுகொலை செய்து இறந்த, முத்துக்குமார் கொலை செய்ய தீக்குளித்து இறந்த பொழுது அது காதல் தோல்வி என்று எள்ளி நகையாடியது. செங்கொடியின் மரணத்தை கண்டு கொள்ளாமல் இருந்தது. இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட 7 தமிழர்களையும் இந்த சிறை கொட்டிலே போட்டு நாசமாக்கணும் அப்படின்னு நினைக்குது.
ஈழத்தமிழர்களுக்கு திமுக செய்கிற அப்பட்டமான துரோகத்துக்கு திமுகவை டார்கெட் செய்யாம வேற யாரை டார்கெட் செய்யறது? திமுக எவ்வளவு கேவலமான இயக்கமா இருந்தா சாந்தன் இலங்கைக்கு போக விரும்புறாரு, அவரை அனுப்பல, பிணத்தை அனுப்பி வைக்குது. அண்ணன் ராபர்ட் பயாசும் அண்ணன் ஜெயக்குமாரும் அண்ணன் முருகன் அவர்களும் இலங்கைக்கு போக விரும்பல. சாந்தன் போக விரும்புறாரு, அவரை அனுப்பல. இவங்க போக விரும்பல, இவங்க வெளிநாட்டுக்கு போனோம், இலங்கைக்கு போனா எங்களுக்கு வழக்குகள் கூட போடப்படலாம், மீண்டும் நாங்கள் சிறைப்படுத்தப்படலாம், எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வம்படியா அனுப்பணும்னு நினைக்குது. இன்னொரு 10 நாள்ல அவங்களை அனுப்புறதுக்கான வேலைகளை தொடங்கிருச்சு. இப்ப அவரு பணமா போயிருக்காரு, இவங்க போய் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. இதை செய்கிற திமுகவை டார்கெட் செய்யறதாண்டா என்னுடைய முதல் வேலை. குழம்பி இருக்கிற குட்டையில மீன் பிடிப்பது எளிது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்று, இப்ப நாம் தமிழர் தனியா, அதிமுக தனியா, பாரதிய ஜனதா கட்சி தனியா, இவங்கெல்லாம் ஓட்டை பிரிச்சிருவாங்க, மிச்சம் இருக்கிற ஓட்டு நமக்கு வந்துடும், நாம இந்த முறை எளிதாக வென்று விடலாம் சொல்லி கனவு காண்குது. 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருந்தும், 175 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருந்தும், அதிகாரத்தில் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்ய முடியாம 9 லட்சம் கோடிக்கு மேல கடனை வாங்கி வச்சுட்டு வெளிநாட்டு முதலீடு வரப்போது வரப்போது சொல்லி ஏமாத்தி இன்னும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிற எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம பொய்யை மட்டும், வாயை மட்டும், வார்த்தையை மட்டும் விட்டு கொடுக்கிற திராவிட இயக்கங்களை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை அணுகிறது. இந்த தேர்தலில் திமுகக்கு விழப்போகிற அடிதான் தமிழ் தேசியத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் கிடைக்க போகிற வெற்றியாக இருக்கணும். பொய் சொல்லிகளுக்கு, ஃப்ராடு பண்றவனுக்கு நாம அதிகாரத்தை கொடுத்துட்டு கனிம வளத்தை பாரதிய ஜனதா கட்சி அதானிக்கு எடுத்து கொடுக்குது, அங்க கன்னியாகுமரியில எடுத்து கொடுக்குது. அனுமதி கொடுத்தது யாரு? தமிழ்நாடு அரசு. வெட்டும் போது யாராவது போய் தடுத்தா லாரியை போய் நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர் சீலன் போய் மறிச்சா அவருக்கு கொலை மண்டல் கொடுத்து அவரை வந்து கொன்றுவன்னு சொல்லி மிரட்டுது. அதே தக்கலையுடைய பொறுப்பாளர் சேவியர்குமார் திமுக காரனை எதிர்த்து அவன் செய்யற தவறுகளுக்கு கேட்டா அவனை வெட்டி கொல்லுது. அப்ப இவர்களை டார்கெட் செய்யாம தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ்ச்சி கூட்டம் போட்டா கள்ள கொண்டு எறிகிறது, அக்கா காளியம்மாள் பேசுற கூட்டத்துல மதுபாட்டில் எறிகிறது, தம்பி ஹிம்லர் கூட்டத்தில் பேசுற பேனரை கிழிச்சிட்டு போறது, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழ்ச்சியின் பொறுப்பாளர் மீது வழக்கு போடுவது, பாரதிய ஜனதா கட்சி அங்க ஆனந்த் டெல்டும்டே மீது, ஸ்டான் சாமி மீது வழக்கு போட்டு அவன் என்ஐஏல கைது பண்றான். இங்க அதே திமுக குண்டர் சட்டம் போடுகிறது, வெளியே வர முடியாத அளவுக்கு முடக்குகிறது. என் மீது மட்டுமல்ல, தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மீது, தம்பி ஹிம்லர் மீது, நாம் தமிழ் கட்சி எத்தனையோ பொறுப்பாளர் மீது, இப்போ தம்பி காளி மீது, வாய்ஸ் ஆஃப் சவுக்குன்னு சொல்லி அட்மினா இருந்தான் தம்பி ஒருத்தன் பிரதீப்னு, அவன் மீது வழக்கு, 30 நாட்கள் சிறை என்று பேசுகிற எல்லோரையும் முடக்க ட்விட்டு போட்டான். மீம் பாம்போட்டவனை விட்டுட்டு மீம் போடுறவனை வந்து தேடி தேடி கைது பண்ணுகிற இந்த திமுக அரசாங்கத்தை டார்கெட் செய்யாம வேற யாரை டார்கெட் பண்றது? திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல்ல கிறிஸ்தவர்கள் இல்ல, இஸ்லாமியர் இல்ல, கோனார் சமூகம் இல்ல, நாடார் சமூகம் இல்ல, அதே போல வந்து முத்தரையர் சமூகம் இல்ல. சமூக பிரதிநிதித்துவம் எதுவும் பார்க்காம ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிறுபான்மை என்று இவர்கள் சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் யாருக்கும் சீட்டு கொடுக்காமல் அவர்களை வஞ்சித்து ஏமாத்துகிறது திமுக. ஆனா அந்த கிறிஸ்தவரையும் அந்த இஸ்லாமியரையும் நாம் தமிழ் பாஜக பிடிஎம்னு சொல்லி ஓட்டை பறிக்க பாக்குது. எப்படி?
அவர்களுடைய பிரதிநிதி திமுக இல்லையா? எத்தனை கிறிஸ்தவர்கள் திமுக இருக்காங்க, எத்தனை இஸ்லாமியர்கள் திமுக இருக்காங்க? திமுக கூட்டணியில நவாஸ்கனிக்கு ராமநாதபுரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் திமுக நின்ற 21 தொகுதியில் ஒருத்தன் கூடவா இஸ்லாமியர் இல்ல? ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்க முடியாதா? ஏன் ஒரு முத்தரையருக்கு கொடுக்க முடியாதா? ஒரு நாடாரு கொடுக்க முடியாதா? உடனே சொல்லுவாங்க கனிமொழி நாடாரு. அதான் நான் சீமான் கேட்டார், கனிமொழி நாடாரு. அப்போ ஸ்டாலினும் அழகிரி யாரு? கனிமொழி நாடாரா ஸ்டாலினும் நாடார் இருக்கணும், முக அழகிரி நாடார் இருக்கணும். ஸ்டாலின் இசை வேளாளரா, கனிமொழி நாடாரா? எப்படி அது? எப்படியும் இஸ்லாமியர்கள் எப்படியும் கிறிஸ்தவர்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற அதிகார திமிரு. இதே சிஏஏ என்பிஆர் என்ஆர்சிக்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரியாமல் வெளிநடப்பு செய்துவிட்டு, வெளிநடப்பு என்பது ஒரு வகையான மறைமுகமான ஆதரவு தான். ஆனா இப்போ சிஏஏ அமல்படுத்தப்படணும்னே தமிழ்நாட்டில் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படிங்கிறாரு. வேட்பு இங்க அறிவிக்கை, தேர்தல் அறிக்கை வாசிக்கிறாரு. அறிக்கை வாசிக்கும் போது பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தும்ட்டாருங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். அமுல்படுத்தும்னாரு. அங்க பின்னாடி இருந்து பதறி இந்த தனி ஒருவன் படத்துல போயிட்டு அரவிந்த் சாமி சொல்லுவார்ல, தம்பி ராமையா மண்டையில கொட்டி, அதே மாதிரி வந்து அங்கிருந்து உதயநிதி ஸ்டாலினும் துரைமுருகன் எல்லாருக்கும் பதவி வைக்கிறாங்க, அமுல்படுத்தப்படாது. அப்புறம் அமுல்படுத்தப்படாதுங்கிறாரு. அமுல்படுத்தப்படும்னா என்ன அர்த்தம்னு கூட தெரியாம அமுல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு முதலமைச்சரை, ஒரு கட்சியை டார்கெட் செய்யாம எப்படி இருக்க முடியும்? அதாவது அந்த இடத்துல நான் ராஜினாமா செய்கிறேன், என்னுடைய ஆட்சி கேவலமான ஆட்சி, 3 வருஷமா நாங்க கொள்ளையடிச்சு வச்சுக்கிறோம், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆடியோ உண்மைதான், 30,000 கோடி என் மகனும் மருமகனும் சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்ற ஆடியோ உண்மைதான் எழுதி கொடுத்தா கூட வாசிப்பார் ஐயா ஸ்டாலின். பாஜகவால நாங்க ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. ஒரு லெப்ட் ஹேண்ட் தான் டீல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இந்த இக்னோர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணணும். தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்த திமுக எங்களை ஆள வைத்து, எங்களை வந்து எங்களை வைத்து எங்கள் வாக்கை வைத்து ஆட்சிக்கு வந்த திமுக இந்த நிலத்தையும் இந்த வளத்தையும் இந்த பணத்தையும் சுரண்டி வைத்திருக்கிறது. இவன் மெயின் டார்கெட்டு. இவனை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி ஓரமா அடிச்சு தூக்கி தூர போட்டு போயிட்டே இருப்பான். அண்ணாமலை எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஆனால் அண்ணாமலைக்கு ஓவர் பில்டப் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர்களும். ஏன்னா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு நேர் எதிரி பாஜக தான் இருக்கணுமா, தமிழ் தேசியம் வந்துடக்கூடாதான். அதனால அண்ணாமலைக்கு கவுண்டர் கொடுக்க இவங்க ஒரு கவுண்டர், இவர் ஒரு கவுண்டர் அப்படின்னு மாத்தி மாத்தி கொடுத்து கொடுத்து ஒரு பிம்பமா ஊதி வச்சிருக்காங்க. அதை அப்படி லைட்டா தட்டி விட்டு வச்சுக்கோங்க, பொத்துன்னு கீழே விழுந்துரும். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டிருக்கிறதுக்கு அதுக்கு பின்னணியில யார் இருக்கான்னு தேடி பிடிச்சு போனா நம்ம போக தேவையில்லை. அவனே சொல்லிட்டான், திராவிட தெலுங்கு தேசம், தமிழ்நாடு தெலுங்கு நல பேரவையுடைய ஜெயக்குமார், வண்டியில கலைஞர் அறிவகம். யார் இருக்கா? இவனை டார்கெட் பண்ண வேற எவனை டார்கெட் பண்றது? நாம் தமிழர் கட்சி சின்னத்தை ஒருத்தன் சல்லித்தனமா, ஒருத்தன் புரோக்கரேஜ் முறையில திட்டமிட்டு பணம் பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல ஒருத்தன் பறிச்சுட்டு போறான்.
அதை இங்கிருந்து ஒருத்தன் போய் தமிழ்நாடு தெலுங்கு நல பேரவையும் திராவிட தெலுங்கு தேசம் ஓடி போய் தமிழ்நாட்டில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி 40 தொகுதிக்கு நாங்கள் ஆள் நிப்பாட்டுறோம்னு சொல்லி அவன்கிட்ட இருந்து போய் கிளைம் பண்ணிட்டு வந்து பேட்டி கொடுக்கணும்னா இதுக்கு பின்னாடி திமுக இல்லை, இதுக்கு பின்னாடி திராவிட கட்சிகள் இல்லை, இதுக்கு முன்னாடி திராவிட இயக்கங்கள் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாம இது நடக்குது. நான் இதுவரைக்கும் கடந்த 3 ஆண்டு காலத்தில் நாம் தமிழ் கட்சியை வீழ்த்துவதற்கும் அண்ணன் சீமானை விமல் வீழ்த்துவதற்கும் தனிப்பட்ட முறையில் அவளை வீழ்த்துவதற்கும் முயற்சி செய்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லா நிலைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு செஞ்சு வேலை செய்வது யாருன்னா திராவிட முன்னேற்றம். அதை வீழ்த்துவதாண்டா முதல் டார்கெட்டு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.